அந்த இடம் ஏற்கனவே இதாக இருக்குல்ல, கச்சு கச்சுன்னு இருக்கு. அங்கெல்லாம் க்ளீன் பண்ணணும்.
அப்படின்னா அங்கே நட்டுடலாமா?
அப்படியா?
இப்போ பார்த்தீங்கன்னாங்க,
இல்லை இல்லை, இது மியூசிக் தான். ஏன் ஒருத்தன் மட்டும் அங்கே படுத்துக்கிட்டான்?
யார்
பசுமாடு அங்கே படுத்துக்கிச்சு.
இதுவும் நைட்டெல்லாம் நின்றுட்டே தானே இருந்துச்சு, அதனால் கட்டினோன்னே படுத்துச்சு.
ஓ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போது 12 மணி ஆயிடுச்சு. நம்ம ஊர் கிளைமேட் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இன்னைக்கு காலையில் 6 மணி மாதிரியே தான் இருக்குது. இப்போ தான் வந்து வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. மழை பெஞ்சதில் ரொம்ப மாடு கட்டுத்தரையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சொத சொத சொதன்னு ஆயிடுச்சு. அதனால் அவங்களெல்லாம் கொண்டு போய் கட்டியாச்சு. மாடு மட்டும் 2 பேரும் இங்கே இருக்காங்க. ஆட்டு பசங்களாம் வந்துட்டு காட்டுக்குள்ளே கொண்டு போய் கட்டியாச்சு. இந்த சோலார் கடையிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த கேப் இருக்குல்ல, இதுக்குள்ளேருந்து தண்ணி எல்லாமே இந்த கட்டுத்தரையில் ஊற்றி அவங்க எல்லாமே நைட்டில் படுக்கிறதுக்கு முடியாமல் நிற்க முடியாமல் ரொம்ப சொத சொதன்னு தான் இருக்குது. இப்போ தான் மழை ஸ்டார்டிங் ஆயிருக்கு. இன்னும் மழைக்காலம் பார்த்திங்கன்னா இன்னும் 4-5 மாதத்துக்கு இருக்கும். அதுக்குள்ளே வந்து ஏதாவது இவங்களுக்கு வந்து ஒன்று ரெடி பண்ணணும். அந்த மாதிரி தகரம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒன்று வச்சிட்டோம்னா கொஞ்சம் கீழே வந்து மழை வராது. அப்புறம் நம்ம வாத்து பசங்க அவங்களுடைய வீடு பார்த்திங்கன்னா அதுவும் அப்படி தாங்க இருக்குது. ரொம்ப சொத சொதன்னு பாருங்க, மழை எல்லாமே பெஞ்சு இந்த இடம்லாம் அப்படியே பாசம் பிடிச்சிருச்சு. இதுக்குள்ளே வாத்து வந்து நம்ம அடைச்சி வச்சுருவோம் உள்ள நைட்டில். இப்போ இங்கே வந்து நைட்டில் வந்து உள்ளே அடைக்க வைக்கிறது இல்லை. ஏன்னா உள்ளே இந்த மாதிரி சொத சொதன்னு ஈரமாக இருக்கிறதுனால நைட்டில் தூங்க முடியாதது. வெளியில் வந்து நம்ம அவுத்து விட்டுடுறோம். சரி, மழை இதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஓலை எல்லாமே எடுத்துகிட்டு இது மேலே ஏதாவது மழை வராத மாதிரி நம்ம போட்டு விட்டுட்டோம்னா உள்ளேயே வந்துட்டு மழை வராமல் அவங்க சேஃப்டியாக வந்து தூங்கிக்குவாங்க. இதுக்கும் வந்து ஏதோ ஷீட்டு இது பண்ணணும். இப்போ நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, வெள்ளிக்கிழமை போனோம். சனிக்கிழமை ஒரே நாள் தான் ஊரில் இருந்தோம். சனிக்கிழமை நைட்டு வந்து ஊருக்கு வந்துட்டோம். அந்த ஒரு நாளையில் பார்த்திங்கன்னா துணி இவ்வளோ துணி வந்துடுச்சு. இது எல்லாமே துவைச்சி போட்டு பார்த்திங்கன்னா இப்போ டைம் வந்து 12 மணி ஆயிடுச்சு. எல்லாருமே ஸ்கூல் வந்து கிளம்பிட்டாங்க. வீட்டு வேலை வீடு எல்லாமே தொடச்சி விட்டுட்டு, அப்புறம் நேற்று நான்வெஜ் எல்லாமே செஞ்சுருந்தோம் இல்லையா, அப்புறம் அந்த பாத்திரம் எல்லாமே கழுவிட்டு, அடுப்பு கழுவி, சிங்கு செல்ஃப் எல்லாம் வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு அப்புறம் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. மணி 12 மணி ஆயிடுச்சு. இதே வந்துட்டு ஒரு வேலைக்கு வந்து போகிறவங்களா இருந்தாங்கன்னா போக முடியாது. ஏன்னா இவங்களெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு வீட்லேயே நம்ம உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
காஞ்சிட்டு வருது, அது கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு அந்த இடத்த
அப்படியா? இங்கே இந்த ஒரு கோழியோட பார்த்திங்கன்னா நம்ம அந்த இதுக்குள்ளே வலைக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அவங்களே அவுத்து விட்டாச்சு. இந்த வான்கோழி இந்த கோழி எல்லாமே இவங்க கூட தான் போயிட்டுருக்காங்க. இந்த ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கோழிக்கு மேலே இருக்குமா வான்கோழி கோழி எல்லாமே 20 இருக்கா? இந்த ஒரு கோழி பார்த்திங்கன்னா அதோடைய குஞ்சு வேறு, இங்கே குஞ்சு வேறு கோழியோட குஞ்சு, அப்புறம் வான்கோழி குஞ்சு எல்லாமே ஒரு 20 கோழி பக்கம் வந்து இந்த ஒரு கோழி தான் வந்து சமாளிச்சிக்கிட்டு இருக்குது. இது பாரு, இந்த இதுக்குள்ளே ஒன்று மாட்டிக்கிட்டு இருக்குது. அந்த கோழிங்கெல்லாம் சேர்ந்து போயிடுவாங்க. இது ஒன்றும் போயிடுச்சு. பாருங்க, இந்த ஒரு கோழி தான் வந்து வான்கோழி இவங்க கூட தான் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நேற்று மழை வந்ததில் நம்ம வாசல் எல்லாமே அதோ கதி ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாம் பேந்துக்கிட்டு இருக்குது. நேற்று இந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணியாக இருந்துச்சு. இந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு தண்ணி. அப்புறம் பகலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கால் குட்டைக்கு பக்கம் இருக்குது. மீதி ஒரு கால் தொட்டி தண்ணி வந்து காலி ஆயிடுச்சு, உறிஞ்சிருச்சாட்டிருக்கு. இப்படி தான் வந்து மல்லிகைப்பூ செடி வந்து நல்லா துளிர் விடுறது. அப்புறமேட்டுக்கு இந்த பெருமாயும் கெடா பையனும் வந்து சாப்பிட்றது. கடைசி வரைக்கும் இதில் பூ வர்றது விட மாட்டீங்க. லெமன் செடி வந்து நல்லா வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஊர்லேருந்து பிரண்டை கொண்டு வந்திருந்தேங்க. இதோ பாருங்க பிரண்டை, இது 3 தான் கொண்டு வந்திருந்தேன். அங்கேயே வந்துட்டு ஊரில் வந்து பக்கெட்டில் தான் வச்சுருக்காங்க. தண்ணி பக்கெட் இருக்கும் இல்லைங்களா, அதில் தான் வந்து வச்சுருக்காங்க. அதில் வச்சு பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு. அவங்க வச்சு கூட இப்போ ஒரு வருஷத்துக்கு பக்கமாக இருக்கும். செடி வந்து நல்லா வந்துருச்சு. அப்புறம் நானும் வந்துட்டு நேற்று தான் அன்றைக்கி ஊருக்கு போனப்போ அவங்க கிட்டே கேட்டேன், இந்த செடி வந்து எப்படி வச்சிங்க அப்படின்னா. அப்புறம் அவங்க தான் சொன்னாங்க. நான் கேட்டேன் வேரோடு கொண்டு போகணுங்களா அப்படின்னா, இல்லை இல்லைங்க, இந்த மாதிரி நல்லா துண்டு துண்டாக உடச்சி கொண்டு போய் வச்சாலே நல்லா வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அவங்களே வந்துட்டு உடச்சி கொடுத்தாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி இருக்கும். அதில் வந்து அப்படியே ஏறி அந்த பிரண்டை செடி வந்து அப்படியே கொடி கொடியாக வந்துருச்சு. நான் அது கூட ஒரு ஷார்ட்ஸாக வந்து எடுத்து போட்டிருக்கேன். பிரண்டை செடி வளர்ந்ததை அது தொட்டியில் தான் பக்கெட்டில் வச்சுருக்காங்க. நல்லா சூப்பராக வளர்ந்துருச்சு. சரி நாமளும் கொண்டு வந்து ஒன்று வைக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்து வச்சுருக்கோம். இது இனிமேல் வைக்க போகிறோம். சாரி, இனிமேல் வந்து வைக்க போகிறோம். எங்கே வைக்கிறதுனா இடம் தெரியல, தொடங்கிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம செவ்வாழை பழம் வந்து இந்த இடத்துல வந்து அறுத்தோம்ல, பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு மரமும் வந்து பூ வச்சுட்டாங்க. தெரியுதுங்களா? செவ்வாழை வந்து அடுத்து பூ வச்சுருக்கு.
எங்கே வைக்கலாம்?
இந்த இங்கே ஒன்று,
ஓ,
அந்த தென்னை மரத்துக்கிட்ட ஒன்று.
3 தென்னை மரத்துட்டி 3ஆ? இந்த தென்னை மரத்துக்கிட்ட வந்து ஒன்று வைக்கலாமாமாங்க. அப்புறம் அந்த தென்னை மரத்துக்கிட்ட ஒன்று, இந்த தென்னை மரத்துக்கிட்ட வந்து ஒன்று வச்சிடலாம் அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா தீவன புல்லு குச்சி இங்கே ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ தான் வந்து துளிர் விட்டுட்ருக்கு. அது அப்புறம் அங்கே ஒரு 3 4 5 குச்சி எல்லாம் அந்த லைன் எல்லாமே வச்சுருக்குறாங்க அந்த இடத்துல எல்லாமே. இப்போ தான் துளிர் விட்டுக்கிட்டு இருக்கு. சரி இந்தாங்க, அங்கே வைக்கிறீங்க தூக்கி போட்டா
ம்.
அவ்வளோதானே? ஒரே விரலா போ குழி எடுத்தால் போதுமா?
கடப்பாரி அதில் போய் எடுக்கிறது.
ம்,
இங்கே பாருங்க, மண்புழு எவ்வளோ இருக்குது.
மண்புழு இருக்கா? ஆமாம்.
இங்கே.
ம், இந்த லைன் எல்லாமே வந்துட்டு தீவன புல் குச்சி வச்சு விட்டதில் எல்லாமே ஓரளவுக்கு வந்துருச்சு. இங்கே இதில் பாருங்கள், இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா இளநிக்குனே வந்துட்டு வச்சுருக்காங்க. இது இந்த தென்னை மரம் வந்து இளநி மட்டும்தான், இளநிக்காக இல்லை, தேங்காய் குழம்புக்கு யூஸ் பண்ண முடியாது.
ம். ம். அது எண்ணெய் மரம், இளநீர் மரம்.
இளநீர் மரமாமாங்க இது. எவ்வளோ வந்துச்சு இது ஒன்றும்?
300 ரூவா,
300 ரூபாயா? அந்த நம்ம தேங்காய் மரமாக இருந்துச்சுன்னா அது எவ்வளோ வரும்?
50 ரூபா, 100 ரூபா, ரகத்தை பொறுத்து.
ஓ, இது மட்டும்தான் ரேட்டு ஜாஸ்தி.
ம்.
ஓரளவுக்கு வந்துருச்சு இல்லை?
இல்லை, அதுவும் செவ்வல் நீருன்னு தான் சொல்கிறாங்க.
இது இளநி மரம். இது வந்துட்டு செவ்வழனி மரம் மாதிரி வரும் அப்படின்னு தாங்க பார்க்குறீங்களாமே வந்துட்டு சொன்னாங்க. செவ்வழனி மரம் நம்ம கலர் பார்த்தாவே எல்லோ கலரில் இருக்குது. அப்புறம் பச்சை வெள்ளை பரத்து ஆறு போகிறீங்க.
கொண்டாங்க கொண்டாங்க.
ம், நம்ம வந்து இப்போ ஒரு 7-8 மாதம் இருக்குமாங்க அந்த வாழை மரம்லாம் வச்சு.
ஆ.
அப்போ வந்து ஒரு 50 கன்று வாங்கிட்டு வந்து நம்ம தோட்டத்தில் எல்லாமே வச்சுருந்தோம். இந்த கன்று நாம் வச்சது தான். இது வந்து செவ்வாழை மரம் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அங்கே அந்த மரம் இருக்குது இல்லைங்களா, அதையும் இந்த மரமும் பார்த்தா செவ்வாழை மரம் மாதிரி தான் தெரியுது. இதுக்கு கீழே வந்துட்டு வாழைக்கன்று வந்து இடக்கட்டை வந்து வச்சுருக்குது. ஆனால் நம்ம வாத்து பசங்க வந்து எதையுமே விடலை. இங்கே பாருங்கள், சுற்றி ஒரு 6-7 கன்றுக்கு பக்கம் வந்திருக்குது. இந்த கன்று எல்லாமே சாப்பிட்டாங்க. இப்படி இருந்தால் அப்புறம் எப்படி வாழைத்தார் வரும்?
ஆ, வரும்.
ஆ ஆ
இதெல்லாம் வரும். எடக்கட்டை வந்து நம்ம களையை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுங்களே சாப்பிட்ரும்.
ம் ம் இப்படியே தாங்க எது வச்சாலுமே அதுவே சாப்பிட்ரும், அதுவே க்ளீன் பண்ணிடும் அப்படின்னு ஒன்றுமே காட்டில் வந்து வர்றதுக்கு விடுறதில்ல.
அதுவே பார்த்துக்கும்.
ம் ம் பார்த்துக்கோ பார்த்துக்கோ.
எப்படியும் ஒன்று என்னுடைய மனோரஞ்சனி செடி இந்த இடத்துல ஒரு செடிங்க ரெண்டு வச்சாச்சு. அந்த ரெண்டு தென்னை மாதிரி ரெண்டு வச்சுட்டு இந்த இடத்துல ஒன்று வச்சிடலான்னு. எல்லா செடியை விட என்னுடைய ஜாதி மல்லி செடி ஒன்று தப்பிச்சிச்சு. அப்புறமேட்டுக்கு இங்கே வந்து ஒதுக்குப்புறமாக வந்து வச்சுருக்கோம். இது மனோரஞ்சனி செடி வந்து வச்சுருக்குறோம். இது வச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. எங்க
ஒரு வருஷம் ஆச்சா?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸ்கூல் லீவில் தான் போன வருஷம் கொண்டு வந்து வச்சோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு மனோரஞ்சனி வளருதா என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
இப்போ தான் பிடிச்சி வருது அப்படியே.
வந்துட்டு தான் இருக்குது ஓரளவுக்கு. தலை தலைன்னு தான் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல எல்லாமே மரம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால இந்த நிழல் வந்துட்டு இந்த மரத்து மேலே விழுந்துருது. செடி அவ்வளோக்கு
ஓகே, இதை நட்டுட்டேன், ஃபோனை கொடுங்க.
இது வந்துக்கிட்டு தான் இருக்குங்க. செடி நல்லா தலை தலைன்னு தான் கொழுந்து எல்லாமே நிறைய வந்து வச்சுருக்குது. ஓகேங்க. அப்புறம் வந்துட்டு சளி வந்து ரொம்ப பிடிச்சிட்டதுனால ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு சளி பிடிச்சிருந்துச்சு. மாத்திரைலாம் போட்டுட்டு தான் வந்து நம்ம ஊருக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமும் நல்லா சளி வந்து பிடிச்சிருச்சு. பேசுகிறதுக்கே வந்துட்டு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அதனால் தூதுவளை செடி வந்து நம்ம வச்சுருந்தோம். அதுவும் நல்லா இலை வந்து வந்துருச்சு. ரசம் வச்சு குடிக்கலாமா அப்படின்னு தோணுது. ஆனால் ரசம் வைக்கிறதுக்கு தெரியாது. இன்றைக்கி வந்துட்டு ஜாதி மல்லிப்பூ வந்து பொறிக்கல. ரோஸ் வந்து பாருங்கள், இன்றைக்கி பாப்பா வந்து ரோஸ் வந்து பார்க்கல. இல்லைன்னா வந்து இந்த பூவெல்லாம் பொறிச்சு வச்சுருப்பாங்க. அப்புறம் ஒரு 3-4 ரோஸ் இருக்குது. ஜாதி மல்லிப்பூவும் அப்படியே தான் இருக்குது. அந்த தூதுவளை வந்து நல்லா வந்துருச்சு. அது பொறிச்சு வந்துட்டு ரசம் வச்சு குடித்தா கொஞ்சம் சளிக்கு வந்து நல்லாயிருக்கும் இல்லைங்களா. அங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து தூதுவளை செடி தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் வந்துட்டு அந்த பூ பாருங்கள், செம்பருத்தி பூவில் இருக்கும் அந்த பூச்சி இருக்கும்ல, அந்த வண்டு பாருங்கள். இதுலேயும் வந்துட்டு இந்த பூ விடுறதில்ல. இதையும் வந்து கடித்து சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. இது வந்து நம்ம பொறிச்சு ரசம் வச்சு குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. தொண்டெல்லாம் பார்த்திங்கன்னா கரு கரு கருன்னு ஒரு மாதிரியாக இருக்குது. டேய், என்னடா கோழி குஞ்சு இருக்காடா? கோழி குஞ்சு அடியில் இருக்குது. இந்த சிகப்பு பூ எல்லாமே இந்த வண்டு வந்து சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு ஒரு பூ விடுறது இல்லைங்க. பாருங்க, இதுலேயும் வண்டு இருக்குது.
கீழே எல்லாமே பாருங்களேன், இந்த வண்டு எல்லாமே இந்த பூக்குள்ளே வந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது. பாருங்க, எல்லா பூலையும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு செம்பருத்தி. ஆனால் வெடிக்கிறதுக்கு வந்து இந்த வண்டு விடவே மாட்டேங்குது. இது வெடிச்சிச்சுன்னா இந்த செம்பருத்தி பூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தூதுவளை வந்து செடி இதுலேயும் இருக்குது. இதுவும் பொறிச்சு நம்ம ரசம் வச்சுக்கலாம். செம்பருத்தி அந்த ரெட் கலர் விட்டுட்டு அடுத்து இந்த ஒயிட் கலர் வந்து வந்துடுறது. இந்த செம்பருத்தி ஃபுல்லாகவே வந்து செடி ஏறி தான் போயிட்டுருக்கு. இந்த தூதுவளை செடி வந்து செம்பருத்தி மேலே தான் ஏறி போயிட்டுருக்கு. ஓகேங்க, பிரண்டை செடி நட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு பசங்களாம் வந்துட்டு மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு கொண்டு போகிறாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.